இது நீங்க சொல்றீங்களே 5 மாவட்டங்கள்ல நடந்ததுன்னு, இதுக்கு முன்னாடி கரூருக்கு முன்னாடி பேசுன நாமக்கல்ல 34 பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்களே, அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
உயிரிழப்பா மாறல.
மாறல, அவ்வளவுதான்.
அந்த இடத்துல தவெகவை சேர்ந்த யாராவது ஒருத்தர் போனா, ஒரு 10 பேர் போனால் அங்க சூழல் வேற மாதிரி ஆகும் இல்ல?
அப்போ உங்களை கொண்ட அப்போ
உன்னை நம்பிதானே வந்தா உன் தலைவன் எங்கன்னு கேட்பாங்களா இல்லையாங்க? அது ஒரு பிரச்சனையாகுமா?
சரியான கேள்வி.
கலையபுரமாகுமா?
காவல்துறையினர் இருந்திருந்தா இதை சமாளிக்கலாம்ன்றாங்க.
நான்சென்ஸ். இது கருவின் குற்றம், ஸ்ட்ரக்சரல் ப்ராப்ளம். இது வழங்காது. இந்த அரசியல் இது வந்து இவங்க ஆல்டர்னேட்டிவும் கிடையாது, இவங்க வளர்றது தமிழ்நாட்டுக்கு நல்லதும் கிடையாது. எந்த விதமான நாம்ஸும் இவங்களுக்கு இல்லை. எனக்கு தெரிஞ்சு தமிழக அரசியல் இருந்து இவர்கள் அகற்றப்பட வேண்டியவர்கள்.
தீர்மானம் இருக்கு. என்னை சுத்தி நான் அந்த மாநாட்டுக்கு போகும்பொழுது நான் நடுவுல விஐபி சாலை உட்கார்ந்திருக்கேன். என்னை சுத்தி இருக்கிற குரல்லாம் அண்ணா அண்ணா தண்ணி கொடுண்ணா தண்ணி கொடுண்ணா தண்ணி கொடுண்ணா தண்ணி கொடுண்ணா அவன் கதறிட்டு இருக்கான். சாயந்தரம் நடக்க வேண்டிய மாநாட்டுக்கு காலை 6 மணிக்கு பந்தல திறந்து விட்டு அவனுக்கு சாப்பாடு கொடுக்காம தண்ணி கொடுக்காம டாய்லெட் இல்லாம அவன் போய் டாய்லெட் தண்ணீரை குடிச்சு எவ்வளவு கேவலமாக ஒரு மாநாடு நடத்த முடியுமோ அவ்வளவு கேவலமா நடத்தினாங்க.
டாய்லெட்ல இருக்கக்கூடிய தண்ணியை
அதான் குடிச்சாங்க, அதான் குடிச்சாங்க. டாய்லெட்டுக்கு கொடுக்க தண்ணீர் எடுத்து முதல் மாநாட்டில் எல்லா ஊடகங்களையும்.
பரவாயில்ல, ஒரு குழந்தை செத்தால் இன்னொரு குழந்தை பெற்றுக் கொள்ளலாம், ஆனால் தளபதி ஒரு தளபதி தான், தளபதியை பெற்றிருக்க முடியாதுன்னு ஒருத்தி போடுறான். இவ போடுறான்னு சொன்னா என் மேல தேசிய மகளிர் ஆணையத்துக்கு புகார் கொடுப்பாங்க. இவளை போடுறான்னு சொன்னா வேற எப்படி சொல்றது? ஒரு குழந்தை செத்தா இன்னொரு குழந்தை பெத்துக்கலாம், ஆனா தளபதி போனா வருவாரான்னு கேட்கிறாங்கன்னா எவ்வளவு பெரிய தற்குறி கூட்டமாக, எவ்வளவு பெரிய அயோக்கிய கூட்டமாக, எவ்வளவு பெரிய மிருகத்தனமான கூட்டமாக இந்த கூட்டத்தை இவன் உருவாக்கி வச்சிருக்கிறான். 41 பேர்.
இந்த 41 பேர் இறந்தது அப்படிங்கிறது வந்து பொத்தாம் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க காரணம் அவங்க காரணம்னு சொல்கிறத விட முதற் காரணம் நீங்கள் ஒரு தலைவனா அதற்கான எல்லா பொறுப்பையும் நீங்கள் தான் ஏற்க வேண்டும். ஏன்னா அந்த மக்கள் உங்களை நம்பி தான் வந்தான், உங்களை பார்க்க தான் வந்தான். இதில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதில் முதல் முதலாக நின்று கவனிச்சிருக்க வேண்டிய ஆட்கள் அப்படிங்கிறது நீங்களும் உங்களை சுற்றி இருக்கிற டீம். இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லாமல் இந்த ஒற்றையா நான் ஒத்தையா.
அதே மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும்போது அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த் இருக்கணும். டிவிகேன்ற அந்த கட்சியை எடுத்துக்கிட்டீங்கன்னா எதுக்கும் லாய்க்கு இல்லாத ஒரு கட்சியா இருக்கு. எந்த ஒரு ஆக்டிவிட்டிக்கான, எந்த ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிக்கான எந்த ஒரு ஸ்ட்ரென்த்தும் இல்ல. கூட்டத்தை மட்டும் கூட்ட முடியும், அதை தாண்டி இந்த கட்சியால எதுவும் பண்ண முடியாது. இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, தலைவர் அமைதியா இருக்காரு. செகண்டரி லெவல் லீடர்ஸ், பேச்சாளர்கள் எல்லாம் போன் ஆஃப் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காங்க.